இந்த கருப்பன் உனக்காகவே ஒரு ரகசியத்தோடு வந்திருக்கின்றேன். உண்மை தன்மை என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் இத்தனை காலமாக நீ கண்ணீர் வடித்ததற்கும் கவலைப்பட்டதற்கும் நல்லதொரு தீர்வையும் முடிவையும் தர வந்து இருக்கும் போது உன்னை விட்டு பிரிந்து போனவர் எந்த நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்றுதானே நீ அவரை பற்றி நினைவுகளோடு வாழ்ந்து வந்து கொண்டு இருக்கின்றாய். என் அப்பனே, நீ என் கூட இருந்தும் எனக்கு இப்படி ஒரு நிலைமையை அனுமதித்து விட்டாயே என்றுதானே நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். நான் தான் உன் மனதின் வரிகளை இங்கு உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றேனே. உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தை இப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று சொல்லி கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே சற்றும் யோசிக்கின்றாய்? சிலருக்கு நீ தேவை என்றால்தான் உன்னிடத்தில் வந்து பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் தேவையில்லை, அவர்களின் தேவை உன்னிடத்தில் முடிந்துவிட்டது என்று நினைத்துவிட்டால் அவர்கள் அப்படியே சென்று விடுவார்கள் என்றுதானே உன் மனம் இங்கு தீராத கவலை அடைந்து கொண்டு இருந்தது. என் தங்கமே, உன்னை ஒரு பொழுதும் நான் இங்கு கைவிட மாட்டேன் என்றுதானே இந்த அப்பனை நம்பி வந்திருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக உன் மன வருத்தங்கள் இங்கு இருந்து கொண்டே இருக்கின்றது? உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் என்று என் சத்தியத்தின் உண்மையை உன்னிடம் சொல்லிவிட்ட பிறகு தானே நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? மற்றவர்களும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து என்னவர் என்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாரே, பிரிந்து போனவர் அப்படியே தான் இருந்து கொண்டு இருப்பாரோ என்று நினைக்க வேண்டாம். அவர் எப்படி இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கைக்கான நிலையை உனக்கு வெற்றியாக்கும் தருணத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு இந்த அப்பன் கருப்பனை வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் தங்கமே, உன் வேலையை செய்து அதில் உனக்கு செயல்படும் விஷயத்தில் நிச்சயமாக வெற்றியை தான் கொடுக்க வந்து இருக்கின்றேன். பிரிந்து போனவர் உன் நினைவுகளோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். உன்னை பற்றி மட்டும்தான் யோசித்து கொண்டு இருக்கின்றார். நான் இருக்கும்போது நீ அடுத்தவர்களும் சென்று எதை யாசக பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் உனக்கான செயலைத்தான் இங்கு உனக்கு பதிலாக செய்து கொண்டு இருக்கின்றேனே. இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் அமையப் போகிறது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் நான் எப்பொழுதும் உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கத்தான் போகிறாய். தைரியமாக இரு. ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டி இருக்கும் போது யாரும் இல்லை என்று யோசிப்பதை விட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் கருப்பன் என் கரத்தை பற்றி இருக்கின்றான். அதன் பிறகும் எனக்கு என்ன வேண்டும் என்று நினைத்துக்கொள். நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். இப்பொழுது நீ கவலைப்பட தேவையில்லை. உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. இழந்து விட்டேன் என்று நினைக்கும் இடத்தில்தான் உன் வாழ்நாளில் நீ பெறப்போகும் பொக்கிஷம் இங்கு அடங்கி உள்ளது. என் பிள்ளையே, பொக்கிஷத்தை தேடி தேடி உன் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது எல்லாவற்றிலும் உனக்கு நல்லதை செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை வாழ வைக்க நானே என்னை இங்கு வரவழைத்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. நீ உனக்கான விஷயத்தை பற்றி மட்டும்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் உன்னை சுற்றி இருக்கும் சில விஷயத்தையும் இங்கு கண்காணித்து கொண்டு அதிலிருந்து என் பிள்ளைகளுக்கான நல்லதை எப்படி கொடுக்க முடியும் என்று சிந்தனை செய்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை ஒரு பொழுதும் நான் ஏமாற்றப் போவதே இல்லை. உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் உன் கௌரவத்தை விட்டுவிட்டு, நான் என்னும் அகங்காரத்தை விட்டுவிட்டு என்னிடத்தில் நீ சரணடைந்து விட்டாயே. அதன் பிறகும் இருமனதோடு ஏன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் வேலைகளில் தீவிரமாக முயற்சி செய்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் போராட்டத்திற்கு துணை கொண்டு உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன் என்றே நினைத்துக்கொள். நிச்சயமாக நல்லதுதான் நடக்கப் போகிறது. நான் வழி தவற போவதே இல்லை. மன நிம்மதியோடு உறங்கப் போகும் நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்ட பிறகும் எதற்காக தங்கைமே உன் மனம் வருத்தமடைகிறாய்? என் பிள்ளையே, நீ கவலைப்படாதே. உன் இதயத்தின் சத்தத்தின் கேட்டுத்தான் இப்பொழுது நான் உனக்கான விஷயத்தை இங்கு கையில் எடுத்திருக்கின்றேன். ஆகையால் நீ ஒரு பொழுதும் கலங்காதே. வருவது வரட்டும், மீதியே என் அப்ப நானவன் என்னையே நான் அவன் பார்த்து கொள்வான் என்ற முடிவில் நீ தெளிவாக இருக்கும்போது, என்னை எப்பொழுதும் உன் உறுதியால் பற்றி கொள்ளும் போது, நீ என்ன நினைத்தாலும் சரி, சதா காலமும் என் அன்பினால் ஒன்றிக்கொண்டு இருக்கும்போது என் பிள்ளையே காத்திருக்க கற்றுக்கொண்டு விட்டாய். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? நிச்சயம் ஏதோ ஒரு நாள் நமக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. அது நமக்கான நல்ல நாளாக இருக்க போகின்றது என்று நினைத்து கொண்டு இரு. அதை விட்டுவிட்டு நமக்கு நல்லதே நடக்கவில்லையே, நன்மையான காரியத்தை இந்த அப்பனானவன் செய்து முடித்து தரவில்லையே என்று யோசிக்க வேண்டாம். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதில் நான் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அனுதினமும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலை ஒவ்வொருத்தரை சந்திக்க வேண்டியதுதான் இருக்கின்றது. அதுதானே வாழ்க்கை. என் பிள்ளையே, உன்னை யார் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லிவிட்ட போதிலும் சரி, உன் அப்பாவின் மேல் உனக்கு நம்பிக்கை கின்றது அல்லவா? அதன் பிறகும் வருத்தப்படாதே அன்பு குழந்தையே. உலகம் எப்படியாயினும் இருக்கட்டும், உன்னை இந்த உலகில் யார் வெறுத்தாலும் வெறுக்காவிட்டாலும் உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது தருவதை வேண்டாம் என்று தட்டி கழித்து விடாதே. உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டியிருக்கும் போது உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு வேண்டியதை நல்லதை நான் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். இதுவரையிலும் கஷ்டத்தின் பிடியிலிருந்தும் கவலையின் பிடியிலிருந்தும் காப்பாற்றிக் கொள்வதற்கு நம்மை காப்பாற்றுவதற்கு யாருமில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். இதோ வரப்போகும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி கொடுத்துவிட்டு உன் பாதுகாப்பு நலனை நான் இங்கு அறிந்து கொண்ட பிறகும் புரிந்து கொண்ட பிறகும் யாரும் இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொள்ள வேண்டாம். யார் இருந்தாலும் உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது இனி நடக்கப் போகும் விஷயம் யாவும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, இனி உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இது நாள் வரையிலும் நீ பட்ட பாட்டுக்கெல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. உன் பொறுமையை தாண்டி என்ன நடந்தாலும் சரி, இனி என்னதான் நடக்குமோ என்று நிலைமைக்கு வந்து விட்டாய். எவ்வளவு நாளைக்குத்தான் என்று எண்ணிக்கொண்டிருந்த உன் வாழ்க்கையில் உன் விதியை முடித்து வைத்து உன் வாழ்க்கையை நான் மிக பெரும் மாற்றத்தை நோக்கி அழைத்துச் சென்று கொண்டு இருக்கும்போது தருவது நானாக இருக்கும்போது உனக்கு நடக்கப் போவது நல்லதாகத்தான் இங்கு இருக்கப் போகிறது. அதன் பிறகு எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் தீராத கவலையை எல்லாம் இங்கு வைத்து கொண்டு இருக்கின்றாய்? சோதனைகளை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இனி அடுத்தடுத்த படிகளை ஏறி முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சென்று கொண்டு இருக்கும்போது சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் தடங்கள் வந்து விட்டதே என்று அதை நினைத்து மட்டும் உன் மனம் வருத்தம் அடையாதே. வருவது வரட்டும், என் அப்பன் பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையில் நீ என்னிடத்தில் உன் காரியத்தை ஒப்படைத்துவிடு. பிரிந்து போனவரை பற்றி தானே உன் மனம் நிலை இங்கு மாறிக்கொண்டே இருக்கின்றது. என்ன செய்கிறாரோ ஏது செய்கிறாரோ என்று தானே உன் எண்ணத்தை நீ மாற்றிக்கொண்டே இருக்கின்றாய். அந்த மாற்றத்தின் வடிவினிலே நான் உனக்காக உன் சாய் தேவன் உன் வாழ்க்கையை சரியான திசைக்கு அழைத்து செல்வதற்கு வந்திருக்கின்றேன். எவ்வளவு தூரமாக நீ பயணிக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் அந்த கடினமான பாதையிலும் ஏற்றமாக தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனியும் உன் மனம் கலங்காதே, இனியும் உன் மனம் வருத்தப்படாதே. என் தங்கமே, உனக்கான வழிகளை நான் இங்கு துயர் துடைக்க வந்திருக்கும் போது உன் கண்ணீர் துளிகளையெல்லாம் மாற்றி பொக்கிஷமாக தர வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உனக்கு ஏதாவது வேண்டும் என்று சொல்லிவிட்ட போதிலும் உனக்கு தேவை அறிவதற்கு முன்னதாகவே அதை நிறைவேற்றுவதுதானே என் வேலையாக இருக்கும். என் கடமையை நிறைவேற்றுவதற்கு இந்த கருப்பன் வந்திருக்கும் போது என் பிள்ளையே மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய். நடப்பதையெல்லாம் பார்த்து அமைதி கொண்டு இருக்கின்றானோ என்று நினைக்க வேண்டாம். இதோ உனக்கான செயலை செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் பார்த்து இனி நீ மனம் பதற்றமடைய வேண்டாம். எல்லாம் நல்லதாக நல்ல செயலாகத்தான் உனக்கு நடக்கும். நீ நினைத்த காரியத்தை நானே முன்னின்று நடத்தி தர வந்திருக்கும் போது இனி வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். வெற்றி உனதாகத்தான் இங்கு மாறப்போகிறது. நீ நினைத்தது தான் அப்படியே பலிக்கப் போகிறது. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.